நாம் இன்றைக்கி பார்க்குறது தட்டுக்காய் சாப்ஸு. தட்டைக்காய்ங்கிறது வந்து தட்டைப்பயிறு, அதனுடைய அதுக்கு முன்னாடி அந்த தட்டைப்பயிரை அறுவடை பண்ணுறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய காய். ரொம்ப அற்புதமான ருசி. ஒரு வெரைட்டி பச்சை கலரில் இருக்கும், ஒரு வெரைட்டி கொஞ்சம் அந்த ஒரு செமி ஒரு மெரூன் கலரில் இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும். அதாவது நீங்கள் சாதத்துக்கு தொட்டுக்கிற மாதிரி இருந்ததுன்னா தக்காளி கம்மியாகவும், சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் தக்காளி கூடவும் போட்டுக்கலாம். அந்த மார்கழி தை மாதங்களில் நமக்கு ரொம்ப கிடைக்கும். ரொம்ப அற்புத பலனையும் கொண்டது, மருத்துவ பலனும் கொண்டது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாப்பிட்டவங்களுக்கு இதனுடைய ருசி தெரியும். சாப்பிடாதவங்க கண்டிப்பாக கிடைக்கும் காலத்தில் தவற விடாதீங்க. குக்கரில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கேன். 1/4 கிலோ தட்டைக்காய், ஒரு அரை பெரிய வெங்காயம், கடுகு உளுந்து தாளித்து வந்தோன்னே போட்டுக்கிறோம். அதை நல்லா வதக்கி கொடுத்துட்றோம். ஒரு பச்சை மிளகாய், நான் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்காக வைக்கிறதால கொஞ்சம் கூட தக்காளி போட்டுக்கிறேன். நீங்கள் தயிர் சாதத்தை தொட்டுக்கிற மாதிரி இருந்தால் தக்காளியை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். கருவேப்பிலை போட்டு வதக்கியாச்சு. இப்போ 2 தக்காளி போட்டுக்கிறேன். நல்லா 80% வெங்காயம் கண்ணாடி பதம் வந்திருக்கு. இப்போ தட்டைக்காயை அரிஞ்சு வச்சதை போட்டுக்கிறோம். பொடி பொடியாக அரிஞ்சுக்கணும். ரொம்ப ஊட்டச்சத்து அதிகமாக இருக்குது. வளர்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. 4 பெரட்டு பெரட்டினோன்னா தக்காளியே போட்டுக்கிறோம். உப்பு சேர்த்துக்கிறோம். 20% ஃப்ளேமில் தான் அனல் இருக்குது. லைட்டாக மூடி வைக்கும்போது அந்த தக்காளி கொஞ்சம் உப்பில் கரைஞ்சி கொடுத்து வரும். ஒரு 30-40% தக்காளி சாஃப்ட் ஆயிரும். இப்போ சாம்பார் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு கொஞ்சம் நான் போடுறேன் பத்தாதுன்ட்டு. இப்போ இதையும் எல்லாம் ஒன்று சேர்றது போல் கலந்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி போடுறேன். காய் மிதக்கு இருக்கக்கூடாது, காய்க்கு கீழே தான் இருக்கணும் தண்ணி.
இதே மெத்தடில் கொத்தரங்காய் கூட செய்து பாருங்கள், அருமையாக இருக்கும். அவரைக்காயும் நல்லாயிருக்கும். இப்படி செய்கிறதுக்கு பேர் சாப்ஸ் அப்படின்னு பேர். 20% ஃப்ளேமில் ஒரு விசில் நல்லா பூவாக வெந்துடும். பாருங்கள், எடுத்துட்டோம். கொஞ்சமாக தண்ணி இருக்குது, அதை கொஞ்சம் எவாப்ரேட் ஆகிறதுக்கு ஓப்பன்லேயே வைக்கிறோம். ஒரு நிமிஷத்தில் தண்ணி வத்திருச்சு. தேங்காயை ரொம்ப கம்மியாக போடணும், ரொம்ப போட வேண்டாம். ஏன்னா தக்காளி சாம்பார் பொடி சேர்த்த எந்த ஒரு சாப்ஸுக்கும் தேங்காய் கொஞ்சம் கம்மியாக கிளறி கொடுத்து எடுத்துடணும். கொஞ்சம் மாய்ஸ்சரைஸ் இருக்கும்போதே எடுத்தால் தான் பிசைஞ்சு சாப்பிட சரியாக இருக்கும். தயிர் சாதத்துக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்கும். சப்பாத்தியில் கூட அப்படியே நடுவில் வச்சு அள்ளி அப்படியே சாப்பிட்லாம். கிடைக்கும் காலத்தில் தவற விடாதீங்க. இதனுடைய ஊட்டச்சத்துக்களை நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னாவே வந்துடும். வாழ்வோம் என்றும் நலமுடன்.